Hi, welcome back to our channel. நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா daily pregnancy related video upload பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. ஏன்னா ப்ரெக்னென்சிக்கு என்ன தான் ஓவுலேஷன் டேட்டை கரெக்டாக கால்குலேட் பண்ணாலும் பீரியட் ரெகுலராக வந்தாலும் நம்ம ஹெல்த்தியாக இருந்தால் தான் சீக்கிரம் கன்சீவ் ஆக முடியும். அது மாதிரி உங்களோட கருமுட்டை நல்லா ஆரோக்கியமாக இருந்தால் தான் நீங்கள் சீக்கிரம் கன்சீவ் ஆக முடியும். இந்த வீடியோவில் உங்களோட கருமுட்டையும் விந்துக்களும் நல்ல ஆரோக்கியமாக இருக்க எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நார்மலாகவே பார்த்திங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த உணவுகளை நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட் இருந்தாலும் க்யூர் ஆகிடும். உங்களோட கருமுட்டை ஆரோக்கியமாக இல்லை, கருமுட்டையே எனக்கு கரெக்டாக வெடிக்க மாட்டுது அப்படின்னு சொல்கிற எல்லாருக்கும் நான் சொல்கிற இந்த உணவுகள் கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆண்களாக இருந்தால் எனக்கு விந்துக்கள் வந்து குவாலிட்டியாக இல்லை, அதிக எண்ணிக்கையில் விந்துக்கள் எனக்கு ப்ரொடியூஸ் ஆகலை, என்னோடய விந்துக்கள் நீர்த்து போயிடுது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு லைக் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறதுக்கு ரொம்பவும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் நீங்கள் கன்சீவ் ஆகணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பீரியட் ரெகுலராக இருக்கா, ஓவுலேஷன் கரெக்டாக நடக்குதா, ஓவுலேஷன் டேட்டை கால்குலேட் பண்ண தெரியுமா, அதுக்கப்புறம் பிஃபோர் ஓவுலேஷன் என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும், ஆஃப்டர் ஓவுலேஷன் என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும், எத்தனை நாளில் ப்ரெக்னென்சி டெஸ்ட் எடுக்கணும், இது எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இது எல்லாமே நான் ஆல்ரெடி இப்போ கடைசியாக போட்ட எல்லா வீடியோவும் போடலை பார்க்கலைன்னா கூட பரவாயில்ல, கடைசியாக போட்ட ஒரு 10 வீடியோவை நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணுற எல்லாருமே பார்க்க வேண்டிய வீடியோ. அந்த 10 வீடியோவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கிட்டேயும் நீங்கள் சந்தேகம் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த 10 வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணும்போது வித்தின் 1 மந்த்துக்குள்ளேயே நீங்கள் கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த உணவுகளையும் நீங்கள் சைட் பையாக எடுத்துக்கோங்க. என்னென்ன உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களோட கருமுட்டையை நல்ல ஸ்ட்ரென்த்தனாக வளர்கிறதுக்கு வெஜிடேரியனாக இருந்தால் மாதுளை, கொய்யா இந்த மாதிரி விதைகள் அதிகம் உள்ள பழங்கள் எடுத்துக்கோங்க. நான் வெஜிடேரியனாக மீன்கள், மட்டன், அதுவும் மட்டனில் பார்த்தீங்கன்னா ஈரல், முக்கியமாக ஈரல், இதெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கருமுட்டை நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இது மட்டும் கிடையாதுங்க, கீரையில் சூப் வச்சு குடிக்கணும். வாரத்தில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் டெய்லி கீரை சூப் குடிங்க. உங்களோட பாடி வந்து ரொம்ப ஹீட்டான பாடியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வாரத்தில் ஒரு நாளாவது கீரை சூப் ரெகுலராக எடுத்துக்கோங்க.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா பிஃபோர் ஓவுலேஷன் நீங்கள் ஆயில் பாத் எடுத்துக்கோங்க. ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா வாரத்தில் ஒரு தடவையாவது ஆயில் பாத் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா பாடி ஹீட் அதிகமாக இருந்தால் கூட உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகிறது டிலே ஆகலாம். அதுக்கப்புறம் ஆண்களும் சரி பெண்களும் சரி தண்ணீர் விட்டான் கிழங்கு அப்படின்னு வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அது எப்படி கேட்கணுன்னா பாலில் சுத்தி பண்ண தண்ணீர் விட்டான் கிழங்கு கொடுங்க அப்படின்னு கேளுங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் வாங்கி பொடி செஞ்சு டெய்லி பாலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கலந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆண்களாக இருந்தால் ஆண்களோட ஸ்பேமோட குவாலிட்டியும் குவான்டிட்டியும் இன்க்ரீஸ் ஆகும். பெண்களாக இருந்தால் கருமுட்டை நல்லா ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை எத்தனை நாளைக்கு குடிக்கணும் பார்த்தீங்கன்னா 48 நாளாவது தொடர்ந்து குடிக்கணும். உங்களுக்கு இது குடிக்கும்போது ஒரு மாதிரி அதாவது பிடிக்காத, கசக்காது, பிடிக்காத மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்து குடிங்க. கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை ரெகுலராக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரிதழ் தாமரை அப்படின்ற பொடி விற்கும். அதையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாலில் கலந்து குடிக்கலாம். இதில் ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கை பிசின் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் தரக்கூடியது. முருங்கை பிசினா ஆண்களும் பெண்களும் பார்த்தீங்கன்னா நைட்டே ஊற வச்சு அதை வந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு சீக்கிரமே கிடைக்கும். முருங்கை பிசினும் சரி, முருங்கை பிசின், முருங்கைக்காய், முருங்கைக்கீரை எல்லாமே உங்களோட கர்ப்பப்பைக்கும் ஆண்களோட ஸ்பெர்ம் குவாலிட்டி குவான்டிட்டிக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் முருங்கைக்கீரை இல்லை முருங்கை மரம் சம்மந்தப்பட்ட எந்த பொருள் கிடைச்சாலும் அதை ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வாங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் பொடி வந்து ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாதுங்க. ஒரு பிஞ்சோ இல்லை 2 பிஞ்சோ அளவுக்கு பாலில் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் ஆண்களுக்கு ஸ்பெர்மோட குவாலிட்டியும் குவான்டிட்டியும் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிகப்பு நிற எந்த பழங்களாக இருந்தாலும் சரி ரெகுலராக எடுத்துக்கோங்க. சிவப்பு நிற பழங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு உங்களோட ப்ரெக்னென்சிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் சொல்லி நிறையா பேர் நல்லா பெஸ்ட்டு ரிசல்ட் கிடச்சிருக்கு, பாசிட்டிவ் ரிசல்ட் கிடச்சிருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் நான் திரும்பவும் இந்த வீடியோ போடுறேன். ஏன்னா நிறையா பேர் நம்மளோட வீடியோ பழைய வீடியோஸ்லாம் பார்க்குறது கிடையாது. அதனால் இந்த வீடியோ நான் ரிப்பீட்டாக திரும்பவும் இப்போ ஃபஸ்ட்லேருந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த உணவுகள்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் கரெக்டாக ஓவுலேஷன் நாளாக கால்குலேட் பண்ணி நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருந்ததுக்கப்புறம் ஒரு சில பொசிஷன் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா சீக்கிரம் கன்சீவ் ஆகிடலாம். அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களோட பேக் சைடுக்கு கீழே ஒரு பில்லோ யூஸ் பண்ணி நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருக்கும்போது உங்களுக்கு ஸ்பெர்ம் வந்து வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அது மாதிரி நீங்கள் இன்டர்கோர்ஸ் இருந்ததுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் ஆகுது அதே பொசிஷனில் இருக்கணும். நிறைய பேர் சொல்கிறது எனக்கு ஸ்பெர்ம் வெளியில் வருது, இதனால் எனக்கு பேபி ஃபார்ம் ஆகாதா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஸ்பெர்ம் எவ்வளோ தான் வெளியில் வந்தாலும் உங்களுக்கு கருவாக உருவாக போகிறது என்னமோ ஒரு ஸ்பெர்ம் தான். அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு பயமாக இருந்துச்சு அப்படின்னா பில்லோவை யூஸ் பண்ணி இன்டர்கோர்ஸில் இருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு சைடாக வந்து படுங்க. காலையில் வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இன்டர்கோர்ஸில் இருந்த உடனே பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிடுவீங்க. அப்படிலாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஸ்பெர்ம் உள்ளே போன ஸ்பெர்ம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏந்திரிச்சு நடக்கும்போது திரும்பவும் பார்த்தீங்கன்னா கிராவிட்டி ஃபோர்ஸ்னால் வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதை ட்ரை பண்ணுங்கள். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இன்டர்கோர்ஸில் இருந்ததுக்கப்புறம் கால்கள் ரெண்டையும் மேலே தூக்குனவாறு செங்குத்தாக நீங்கள் படுத்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஸ்பெர்ம் வெளியில் வராது. இந்த ரெண்டு பொசிஷனை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற மாதிரி தாங்க, இது ரெண்டு பொசிஷன் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஆஃப்டர் ஓவுலேஷனுக்கு அப்புறம் ஹெவி ஒர்க்கையும் அடிவயிறை அழுத்துற மாதிரியான வேலைகளையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பீரியட் மிஸ் ஆன 5 நாளில் நீங்கள் ப்ரெக்னென்சி டெஸ்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அக்யூரேட் ரிசல்ட் கிடைக்கும். நான் சொன்ன விஷயங்கள்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரியான ரிசல்ட் கிடச்சிச்சு அப்படிங்கிறத மறக்காமல் எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறமும் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்தடுத்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருப்பேன். நான் சொல்கிற விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதுங்க. ஏன்னா இப்போ இருக்க இந்த காலகட்டத்தில் 100 பேர் பேபிக்கு ட்ரை பண்ணால் கடைசியில் ஒரு 20 பேர் தான் வந்து நேச்சுரலாக கன்சீவ் ஆகுறாங்க. மீதி 80 பேர் பார்த்தீங்கன்னா டிலே ஆகிட்டே இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் என்ன, ஒன்று இந்த விஷயங்களை பற்றி எதுவுமே தெரிஞ்சுக்காமல் பேபிக்கு ட்ரை பண்ணுறது. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஹெல்த் இஷ்யூனால கூட பேபி வந்து ஃபார்ம் ஆகிறது டிலே ஆகும். அதனால் நான் சொல்கிற விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நியூ மேரிட் கப்புளாக இருந்தால் ஒரு 6 மந்த் இல்லை 1 இயர் வரைக்கும் ட்ரை பண்ணிவிட்டு அப்பயும் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் டாக்டரை போய் பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது மாதிரி இன்னொரு ஒரு ப்ரெக்னென்சி ரிலேட்டட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thanks for வாட்சிங் this video.